வள்ளலார் அருளிய அருட்பெருஞ்ஜோதி அகவற்பாவின் நூற்று நாற்பத்தொன்று முதல் நூற்று ஐம்பது வரையிலான வரிகளுக்கான எளிய தமிழ் விளக்கம் இதோ. நூற்று நாற்பத்தொன்று ஆரிய லகம்புற மகப்புறம் புறப்புறம் ஆரமு தெனக்கரு ளருட்பெருஞ்ஜோதி. அகம் (உள்ளம்), புறம் (உடல்), அகப்புறம் (உயிர்), புறப்புறம் (உலகம்) ஆகிய நான்கு நிலைகளிலும் தித்திப்பது அருட்பெருஞ்ஜோதி. நூற்று நாற்பத்திரண்டு சூரிய சந்திர ஜோதியுட் ஜோதியென் றாரியர் புகழ்தரு மருட்பெருஞ்ஜோதி. ஞாயிறு, சூரியன், திங்கள், சந்திரன் உள்ளே ஒளியாய் விளங்கும் பேரொளி என்று மேலோர்களால் புகழப்படுவது அருட்பெருஞ்ஜோதி. நூற்று நாற்பத்தி மூன்று பிரிவே தினியுனைப் பிடித்தன முனக்குநம் மறிவே வடிவெனு மருட்பெருஞ்ஜோதி. இனி உனக்கும் எனக்கும் பிரிவேது? உன்னை நான் முழுமையாகப் பிடித்துக் கொண்டேன்; எனக்கு உணர்த்தியது அருட்பெருஞ்ஜோதி. நூற்று நாற்பத்தி நான்கு எஞ்சே லுலகினில் யாதொன்று பற்றியும் அஞ்சே லென்றரு ளருட்பெருஞ்ஜோதி. இவ்வுலகில் எதைப் பற்றியும் கவலைப்பட வேண்டாம் எஞ்சேல் எதற்கும் அஞ்சத் தேவையில்லை என்று எனக்கு துணிவு அளித்தது அருட்பெருஞ்ஜோதி. நூற்று நாற்பத்தைந்து மாண்டழ லாவகை வந்திளங்காலையே ஆண்டுகொண் டருளிய வருட்பெருஞ்ஜோதி. பிறந்து இறந்து உழலும் துன்பத்தில் சிக்காதபடி எனது இளமை காலத்திலேயே என்னை தேடி வந்து ஆட்கொண்ட கருணைக்கடல் அருட்பெருஞ்ஜோதி. நூற்று நாற்பத்தாறு பற்றுகள் அனைத்தையும் பற்றறத் தவிர்த்தென தற்றமு நீக்கிய வருட்பெருஞ்ஜோதி. உலகப் பொருட்கள் மீது இருந்த பற்றுதல்களை முழுமையாக நீக்கி எனது வறுமையையும் ஆன்மக் குறைகளையும் அற்றம் போக்கியது அருட்பெருஞ்ஜோதி. நூற்று நாற்பத்தேழு சமயங்குலமுதற் சார்பிலாம் விடுத்து அமயந் தோன்றிய வருட்பெருஞ்ஜோதி. மதம், சாதி, குலம் போன்ற குறுகிய அடையாளங்களை நான் விட்டொழித்த அந்த பக்குவமான தருணத்தில் அமயம் எனக்குள் வெளிப்பட்டது அருட்பெருஞ்ஜோதி. நூற்று நாற்பத்தெட்டு வாய்தற் குறித்தெனு மறையா கமங்களால் ஆய்தற் கரிய வருட்பெருஞ்ஜோதி. இறைவனை அடைவதற்கு வழி என்று சொல்லப்படும் வேதாந்த சித்தாந்த நூல்களாலும் முழுமையாக ஆராய்ந்து அறிவதற்கு அரிய பெருவெளி அருட்பெருஞ்ஜோதி. நூற்று நாற்பத்தொன்பது எல்லாம் வல்லசித் தெனக்களி தெனக்குனை எல்லா திலையினு மருட்பெருஞ்ஜோதி. எல்லாம் செய்யவல்ல பேராற்றலை சித்தி எனக்கு வழங்கி அருட்பெருஞ்ஜோதி. நூற்று ஐம்பது நவையிலா உளத்தினாடிய நாடிய வவையெலாமளிக்கு மருட்பெருஞ்ஜோதி. குற்றமற்ற தூய உள்ளத்தால் எவற்றையெல்லாம் அடைய வேண்டும் தருவது அருட்பெருஞ்ஜோதி.